அடடா மழைடா அடை மழைடா என்ற பாடல் வரிகள் போல மழைக்கு வைப் செய்யும் மக்கள். தமிழகத்தில் கோடை வெப்பத்தை தணிக்க கடந்த சில நாட்களாக பரவலாக பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சி குடிகொள்ள மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த ஒரு சில நாட்களாக கரூர் மாவட்டத்தில் லேசான மழை பெய்து வந்த நிலையில் நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து கனமழை பெய்ய தொடங்கியது. கரூரில் கொட்டி தீர்த்த மழையின் அளவு நூத்தி பதிமூணு மில்லி மீட்டர் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட மினி பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மினி பேருந்து மீது ஏறிய நபர் ஒருவர் குதூகலமாக நடனமாடி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதேபோல கொட்டி தீர்த்த மழையில் மொட்டை மாடியில் குளியல் போட்டும் ஒரு சிலர் வைப் செய்தனர்.